கௌதம் மதுமிதா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். எபிசோடு இப்போ தான் வந்துச்சு, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து நான் பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மதுமிதா வந்து கோயிலில் வந்து மறைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷ் வந்து ஒவ்வொரு இடமா வந்து தேடுறாங்க. எங்கே நம்ம சிஸ்டர் ஆளையே காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து மதுமிதா ஒரு பக்கமாக தூணுக்கிட்டேருந்து வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னா வந்து புரிஞ்சுக்கிறாங்க, என்ன சிஸ்டர் எதுக்காக நீங்கள் வந்து மறைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் ஒரு காரணமாக தான். அம்மா கௌதம் எங்கே இருக்கா அப்படின்னு கேட்டோன்னா, இருங்க அவசரப்படாதீங்க, கௌதம் சொல்லி தான் நான் வந்து நானே இங்கே இருக்கேன், அவன் முதல்ல வந்து ஜீவா வந்துடட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு ஜீவாவையும் வர சொல்லிடுறாங்க. ஜீவா வந்ததுக்கப்புறமா பேச ஆரம்பிங்க, அக்கா ஒன்று தான் காணும்னு நான் தேடிக்கிட்டு இருந்தேன், எங்கே போயிட்ட நீ, ஒரே நல்லா இவ்வளோ பெரிய குழப்பம்லாம் நடந்திருக்கு, ஓ மாமா எங்கே இருக்காங்க அப்படின்னு. இருடா அவசரப்படாத, இப்படி வந்து அடுக்கடுக்காக கேள்வி கேட்டேன்னா நான் எப்படி வந்து பதில் சொல்ல முடியும், கொஞ்சம் நிதானமாக இரு, எனக்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் கேட்குறாங்க, அம்மா எப்படி வந்து அந்த ரவுடி உங்கள் பேரை வந்து சொன்னான், அதுதான் எனக்குமே ஒரே குழப்பமாக இருக்குது, ஒரு வேளை வந்து இதில் வந்து அந்த அதிகாரிங்கள்லேருந்து எல்லோரும் வந்து சம்மந்தப்பட்டு இருக்காங்க, இதுலேருந்து தப்பிக்கணும்னா ஒரே வழி நம்ம வந்து அந்த ரவுடியை வந்து மடக்கி பிடிக்கணும், அவன்கிட்டேருந்து வந்து உண்மையை வாங்கினா தான் இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்காங்கிற விஷயம்லாம் தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் சரிதான் நீங்கள் சொல்கிறது, அவனை நம்ம எப்படி பிடிக்கிறது, இருங்க எல்லாமே கௌதம் தான் திட்டம் போட்டு கொடுத்துருக்காரு, இருங்க கௌதமுக்கு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணோன்னே என்ன மதுமிதா சந்தோஷம் ஜீவாவும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டோன்னே, ஆ வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து செல்ஃபோனில் வந்து அதிரடியாக வந்து ஒரு திட்டத்தை வந்து சொல்கிறாங்க. சரி பார்த்து நல்லபடியாக எக்ஸிக்யூட் பண்ணிடுவீங்கள்ல அப்படின்னு கேட்டோன்னா, ஆ அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, உனக்காக நான் இதை கூட செய்யலைன்னா எப்படிடா நண்பா, நான் பண்ணிக்கிறேன் பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. மறுபடியும் மதுமிதா வந்து கேட்குறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து இப்போ வந்து செய்ய போகிற விஷயத்தில் தான் நாங்களும் சரி கௌதமும் சரி ரெண்டு பேரும் வந்து தப்பிக்க முடியும், உங்களால் முடியும்னா முடியும்னு சொல்லிடுங்க, இல்லை முடியாதுன்னா இப்போயே வந்து சொல்லிடுங்க, நம்ம வேறு ஏதாவது திட்டம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சொல்லிட்டீங்க, உங்கள் ரெண்டு பேருக்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு வந்து ஜீவா வந்து என்ன முடிஞ்சிடலாமா அப்படிங்கிறப்ப, சரி எப்படி செய்கிறது அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா தான் மதுமிதா வந்து ஒரு திட்டத்தை வந்து அவங்க ஒரு செம மாதம் ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க, மாறு வேஷத்தில் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கரெக்டாக வந்து பார்த்தா ரெண்டு பேரும் வந்து காக்கி சட்டையை போட்டுட்டு வந்து தொப்பியோடு வந்து ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க காரில் வந்து. அப்போ வந்து கரெக்டாக டீ கடை முன்னாடி நின்னோன்னே அவர் டீ கடைக்காரரை வந்து கூப்பிட்டோன்னே சந்தோஷ் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே வந்து டீ எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா என்னப்பா எதுவும் கேட்டால் தான் கிடைக்குமா அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள அடுத்த செகண்டு வந்து பஜ்ஜிலாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாப்பிட்றாங்க. பார்த்தியா நம்ம ரெண்டு பேரும் வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, இனி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரி எப்படி நம்ம வந்து அவங்க வீட்டுக்கு போய் வந்து எடுக்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப, வீடு கிடையாது, அவங்க ஸ்டேஷனில் போய் வந்து அவனை அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறப்ப, எப்படி அதுக்காக தானே இப்போ டீ கடையில் நிற்கிறோம் அப்படின்னு வந்து மதுமிதா தான் சொல்லியிருக்கால அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டீ கடைக்காரரை மறுபடியும் கூப்பிட்டு காசை கொடுத்துட்றாங்க சந்தோஷ். சார் நீங்கள் காசு கொடுப்பீங்க நான் நினச்சி கூட பார்க்கல, உங்களை போய் தப்பாக நினச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுவுறாங்க. நீ காலிலலாம் ஒன்றும் விழுவ தேவையில்லை, நான் சொல்கிறத முதல்ல செய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து டீ வந்து ஆறு பேருக்கு நான் இன்றைக்கி தான் வந்து ஜாயின் ஆகுறேன், அதனால் எல்லாருக்கும் நான் தான் ட்ரீட் கொடுக்க போகிறேன், போய் வந்து கொடு அப்படின்னு சொன்னாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கொடுக்குறாங்க. அப்போ தான் வந்து சந்தோஷ் வந்து பேக்கெட்டில் வச்சுருக்கிறத வந்து டீயில் வந்து நல்லபடியாக அவர் என்ன திட்டம் போடணுமோ அதை வந்து செஞ்சு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தா இங்கே அதிகாரிங்கள்லேருந்து எல்லோரும் மதுமிதா ஃபோன் நம்பரை வச்சு வேக வேகமாக சுற்றி சுற்றி வந்து பா தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆட்டோ இல்லையா, அதனால் வந்து அவர் ஒவ்வொரு இடமா வந்து போயிட்டுருக்கனால நவுந்துகிட்டே இருக்கனால அவரை கண்டுபிடிக்க முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தானே காட்டுச்சு, எங்கே போயிருக்கோம் அப்படின்றப்ப சார் இன்னொரு சிக்னல் காட்டுது வாங்க போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப பக்கத்து ஏரியா கிட்டக்க போய் வந்து மடக்கி பிடிச்சிடுறாங்க. பிடிச்ச உடனே தான் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏய் நில்லு, யார் நீ, முதல்ல வந்து ஃபோன் வந்து முதல்ல எடு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. அடித்தோடனே எதுக்காக வந்து ஃபோனை வந்து நீ வந்து வச்சுருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, சார் ஆட்டோவில் ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்க வந்து கேட்டாங்க, அதனால் வந்து என்னோடய ஃபோன் தான் சார் இது, நான் காசு கொடுத்து வாங்கினது, அப்புறம் எப்படிடா இந்த நம்பர் சிம் கார்டு ஒன்ட்ட வந்துச்சு அப்படின்னு கேட்டால், அது ஏதோ கொடுத்தாங்க, தங்க மோதிரம் ஒன்று கொடுத்தாங்க, நானே வறுமையில் இருக்கிறவன், எனக்கு ஃப்ரீயாக கிடைக்கும் போது நான் என்ன வச்சுக்க மாட்டேன்னா தாராளமாக எடுத்துக்கோங்க அப்படின்ட்டேன். இது ஒரு பேப்பர் தானே, இதில் என்ன இருக்க போகுது, வெத்து காகிதம் போனால் போயிட்டு போகுதுங்கிற மாதிரி நான் நினச்சிட்டேன். எனக்கு லாபம் இல்லை சார், எனக்கு நிறைய கடன் இருக்குது, அடைச்ச மாதிரி ஆச்சு, ஒரே சவாரியில் வந்து இவ்வளோ காசு கிடைக்கிறது சும்மாவா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டோன்னே, பாடுறா பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு முதல்ல இவன் வண்டி எடுத்துகிட்டு இவனை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு. சார் நான் என்ன தப்பு செஞ்சேன், எனக்கு எதுவும் தெரியாது, அவங்க கொடுத்தாங்க நான் வாங்கிட்டேன், இது ஒரு குத்தமா அப்படிங்கிறப்ப, சரி உன்கிட்ட இவன்கிட்ட அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல மதுமிதா எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மதுமிதா தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் சந்தோஷம் சரி இந்த பக்கம் எப்படி வந்து உள்ளே போகிறது அப்படிங்கிறப்ப, பொறுமை பொறுமை கொஞ்சம் முதல்ல டீ சாப்பிட்டு முடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லோரும் டீ சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னே எல்லோரும் வந்து அசந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ தான் வந்து சத்தம் இல்லாமல் சந்தோஷம் சரி ஜீவாவும் சரி உள்ளே வந்து யாரும் இல்லாதப்ப ஸ்டேஷனுக்கு கரெக்டாக வந்து போகிறாங்க. போயிட்டு வந்து என்ன இவ்வளோ சாவி இருக்குது, இவனை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவன் வந்து யார் நீங்கள், எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து அந்த ரவுடி வந்து கேட்க ஆரம்பித்தோன்னே, அப்படியா இவனை வந்து முதல்ல வந்து பேசாமல் இருக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கையில் வச்சுருக்கிறத வச்சு வைக்கிறாங்க. பார்த்தா அவரும் அசந்து தூங்கிடுறாங்க. தூங்கினதுக்கப்புறம் பரவாயில்ல சரி நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை வந்து திறக்கிறாங்க. திறந்ததுக்கப்புறமா கரெக்டாக அவனை வந்து தூக்குறாங்க. தூக்குறப்ப பார்த்தா ஜீவாவிலையும் சந்தோஷாலையும் நல்ல வெயிட்டாக இருக்கனால இவங்களால தூக்க முடியல. என்ன இவன் இவ்வளோ வெயிட்டாக இருக்கான் அப்படின்னு யாராவது வந்துட போகிறாங்க, அதுக்குள்ளே முதல்ல வேறைய சீக்கிரம் வந்து நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து இவனை தூக்கி ஏற்றிக்கிறாங்க. ஏற்றிட்டு அப்படியே வந்து முதல்ல மதுமிதாவுக்கு ஃபோனை போடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப அக்காவுக்கு வந்து ஃபோனை போடுறாங்க ஜீவா. அப்போ தான் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் என்ன அவனை அழைச்சிட்டு வந்தாச்சா அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் பக்காவாக எல்லாம் வந்து அழைச்சிட்டு வந்தாச்சு அப்படிங்கிறப்ப, இப்போ அவங்ககிட்ட இருக்கிற வந்து அந்த செல்ஃபோனில் உள்ள மொதல் வீடியோ வந்து எப்படியாவது நீங்கள் வாங்க, அப்போ தான் அந்த இடத்துக்கு வந்து யார் வந்திருக்கா என்ன நடந்துச்சுங்கிற விஷயம் எல்லாம் தெரியும். அது தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் வந்து இந்த இதிலேருந்து பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும் கௌதமாலையும் என்னாலையும் அப்படின்னு சொன்னோன்னே, மதுமிதா இவ்வளோ விஷயம் செஞ்சிட்டோம், இதுக்கெல்லாம் போய் நீங்கள் கவலைப்பட்டால் எப்படி, விடுங்க நான் மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் ஆனாலும் இவன் வந்து இவ்வளோ வெயிட்டாக இருக்கக்கூடாதுப்பா, எனக்கு முதுகே பிடிச்சிக்கிச்சு இப்போ ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, சரி யாராவது வரத்துக்குள்ளே சீக்கிரம் வண்டி எடுத்துகிட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வண்டியில் வந்து கிளம்பி போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து அதிகாரி வந்து மதுமிதா ஃபோன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது மறுபடியும் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஃபோன் தான் இவர்கிட்ட இருக்கே. அதுக்கப்புறமா வந்து அந்த செகண்டு பார்த்தா சகுந்தலா வந்து என்ன பிடிச்சாச்சா அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி இப்பயும் தேடிக்கிட்டு தான் இருக்கோம், சீக்கிரம் பிடிங்க அப்படின்னுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.